தமிழக அரசு எப்படி ஜல்லிக்கட்டிற்கு முறையான சட்டம் அங்கீகாரம் வழங்கி இன்று ஜல்லிக்கட்டு நடைபெறுகிறதோ, அதே போல கரூர் மாவட்டத்தில் உள்ள பூலாவலசில் ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற சேவல் சண்டை திருவிழாவிற்கு முறையான சட்ட அங்கீகாரம் வழங்கி தொடர்ந்து நடைபெறுவதற்கு ஆவண செய்யுமாறு கரூர் மாவட்ட பொதுமக்கள் சார்பாக தமிழக அரசிற்கு இப்பேட்டியின் வாயிலாக கோரிக்கை விடுக்கின்றோம்.
கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி பாமக நகரச் செயலர் வாசுதேவன் பேசுகிறேன். கரூர் மாவட்டத்தில் பேர் போனது சேவக்கட்டு. அது போலாவலசுங்கிற ஊரில் சேவக்கட்டு பேர் போனது. இந்தியா லெவலில் தெரியும் எல்லாத்துக்குமே. அது வந்து எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல், கத்தியின்றி ரத்தமின்றி சூதாட்டம் இல்லாமல் நடக்கணும். அதை வந்து நடத்தினா, இந்த மாதிரி நடத்தினா எங்கள் கட்சியில் வந்து வரவேற்போம், ஆதரவும் கொடுப்போம். மற்றபடி கட்சி இதில் எந்த ஒரு இது கத்தியோட கத்தி ரத்தமின்றி நடத்தக்கூடாது, சூதாட்டம் இல்லாமல் நடத்தணும்.
சரவணா இங்கே விடு.
நிற்கிறாரு.
மேய்ச்சல்.